சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பனிப்பொழிவால் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைச்சாலைகள் மூடப்பட்டன. சுவிட்சர்லாந்தில் மனைவியை கொலை செய்ய முயன்ற ஆப்கான் நபருக்கு பத்தாண்டு சிறை. சுவிட்சர்லாந்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களுக்கு வயது வரம்பு மீதான விவாதம் தீவிரம். கிளாரோஸ் கண்டோனில் துப்பாக்கிச் சூடு, எண்பத்து ஆறு வயது முதியவர் கைது. சூரிச்சில் பெரும் போலீஸ் நடவடிக்கை, குடும்பத்தினருக்கு மிரட்டல் விடுத்த நபர் கைது. சுவிஸ் நாட்டவர்கள் பத்து பேர் இஸ்ரேலிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிக் நகரில் உள்ள உயர்நிலைப் பள்ளிகளில் வகுப்புகள் இனி அதிகாலை ஆரம்பிக்காமல் சிறிது தாமதமாக தொடங்கும் வகையில் புதிய மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல சர்வதேச ஆய்வுகள் அதிகாலையே நடைபெறும் பாடங்களில் மாணவர்கள் கவனமும் கற்றல் திறனும் குறைவதாக காட்டியுள்ளன. இந்த முடிவுகளின் அடிப்படையில் சூரிக் நகராட்சி சபை நாடாளுமன்ற முன்மொழிவை ஏற்று இனி எந்த உயர்நிலை பள்ளி வகுப்புகளும் காலை எட்டு மணிக்கு முன் தொடங்கக்கூடாது என்று விதிமுறையை கொண்டு வந்துள்ளன. தற்போது சில பள்ளிகளில் காலை ஏழு முப்பது மணிக்கு பாடங்கள் தொடங்கி வருகின்றன. ஆனால் மாணவர்கள் உடனே தாமதமாக பள்ளிக்கு செல்லும் சலுகையை பெறப்போவதில்லை. பள்ளிகளுக்கு புதிய நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்துவதற்காக நான்கு ஆண்டுகள் காலம் வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பாட நேரத்தை அரை மணி நேரம் பின்னுக்கு தள்ளுவது கூட போக்குவரத்து, ஆசிரியர் அட்டவணை, பெற்றோர் வேலை நேரம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று கல்வி நிர்வாகம் விளக்கியுள்ளது. இவ்வாறு வகுப்புகள் தாமதமாக தொடங்குவது மாணவர்களின் உறக்க நேரத்தை அதிகரித்து அவர்களின் உடல் நலத்தையும் கல்வி முன்னேற்றத்தை மேம்படுத்தும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். ஏற்கனவே ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பல நகரங்களில் இதுபோன்ற மாற்றங்கள் முன்னெடுக்கப்பட்டு நல்ல பலன்கள் கிடைத்துள்ளதாக கல்வி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சூரிக்கில் அமலுக்கு வரும் இந்த புதிய விதிமுறை அங்குள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்களின் அன்றாட வாழ்க்கை முறையை மாற்றும் முக்கியமான கல்வி தீர்மானமாக கருதப்படுகிறது.
ஹமாஸ் காசாவை பொறுப்பேற்றுக் கொண்டதைத் தொடர்ந்து காசா பகுதிக்கான போக்குவரத்தை இஸ்ரேல் தடை செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மத்திய பகுதியில் த குளோபல் ஸ்மர்ட் புளோட்டிலா என்னும் பெயரில் உருவாக்கப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அந்த தடையை உடைக்க முயன்று வருகிறார்கள். அந்த வகையில் நாற்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த ஐநூறு சமூக ஆர்வலர்கள் நாற்பத்தோரு படகுகளில் சென்று அந்த தடையை உடைக்க முயன்றார்கள். அவர்களில் ஜெனீவா முன்னாள் மேயரான ரெமி பஜானி உட்பட சுவிஸ் நாட்டவர்கள் சிலரும் அடங்குவர். அவர்கள் அனைவரையும் இஸ்ரேல் கடற்படை கைது செய்துள்ளது. இந்த நிலையில் அவர்களில் பத்து பேரை இஸ்ரேல் அதிகாரிகள் நேற்று ஜோர்டான் நாட்டுக்கு நாடு கடத்தியுள்ளனர். ஜோர்டான் தலைநகரான அமானில் அமைந்துள்ள சுவிஸ் தூதரகம் அவர்களை இன்று சுவிட்சர்லாந்துக்கு அழைத்து வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேலால் நாடு கடத்தப்பட்ட சுவிஸ் நாட்டவர்கள் ஒன்பது பேர் கடந்த வாரம் சுவிட்சர்லாந்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் மாநிலத்தில் இருபத்தி ஏழு வயது அல்ஜீரிய நாட்டு நபர் ஒருவர் பெண்களை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததற்காக நீதித்துறை அதிகாரிகளால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளார். வெல்டர்ஸ் வாங்ஸ் பகுதியில் உள்ள ஒரு புல்வெளி பாதையில் இவர் பாலியல் செய்கைகளில் ஈடுபட்டதாக பெண்கள் பதற்றத்தில் அங்கிருந்து விலகிச் செல்ல முயன்ற போது அந்த நபர் இரு சந்தர்ப்பங்களில் அவர்களை தொடர்ந்து ஓடியதாகவும் வழக்கு பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சென்ட் காலன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் வெளியிட்ட தண்டனை உத்தரவின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பரில் மூன்று முறை இப்படிப்பட்ட தவறான நடத்தையை காட்டியதற்காக அந்த நபருக்கு ஆயிரத்து இருநூறு சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவர் அந்த அபராதத்தை செலுத்த தவறினால் பன்னிரண்டு நாள் சிறை தண்டனை மாற்றாக அமல்படுத்தப்படும். கூடுதலாக எழுநூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்க் நீதிமன்ற செலவையும் அவர் கட்ட வேண்டியிருக்கும். இந்த நபர் தற்போது வில்டர்ஸில் உள்ள வெளிநாட்டினர் தங்கும் மையத்தில் வசித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் பொதுமக்களின் இடங்களில் இத்தகைய ஒழுங்கு மீறல்கள் கடுமையாக கருதப்படுகின்றன. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவுகளை தடுக்கும் நோக்கில் நீதிமன்றங்கள் தண்டனைகளை அதிக கடுமையுடன் வழங்கி வருகின்றன. இந்த வழக்கு வெளிநாட்டு குடியேற்ற மையங்களில் வசிப்போரின் ஒழுக்கத்தை பற்றிய விவாதத்தையும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான காவல்துறையின் கடமைகளையும் மீண்டும் வெளிச்சமிட்டு நிறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி ரயில்வே நிறுவனம் மீது கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இணையத்தில் பரவிய புகைப்படம் ஒன்றே அதற்கு காரணமாக கருதப்படுகிறது. அதில் ஒரு பயணச்சீட்டில் பயணியின் பெயருக்கு பதிலாக ஹமாஸ் என்று அச்சிடப்பட்டிருந்தது. அந்த சீட்டின் உரிமையாளர் பாலஸ்தீன தஞ்சம் தேடுபவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவியதும் பலரும் கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். பயணிகளிடம் இழிவாக நடந்து கொண்டது இனவெறி செயலாகும் என்று குற்றஞ்சாட்டி உடனடி நடவடிக்கை எடுக்கவும் பொது மன்னிப்பு கோரவும் பலர் வலியுறுத்தினர். பெருகும் எதிர்ப்புகளுக்கு பதிலளித்த சுவிஸ் ரயில்வே நிறுவனம் இந்த சம்பவம் வருத்தம் அளிப்பதாக தெரிவித்ததோடு உள்துறை விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. மேலும் தனது நடத்தை விதிமுறைகளில் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு எதிராக எந்தவித பாகுபாடும் செய்யக்கூடாது என்பதையும் அனைவரிடமும் மரியாதையோடும் சமத்துவத்தோடும் நடந்து கொள்ள வேண்டியது கடமையாகும் என்பதையும் நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து போன்ற பன்முக இன கலாசாரங்களுடன் கூடிய சமூகத்தில் பொதுச்சேவை நிறுவனங்கள் தங்கள் நம்பகத்தன்மையையும் நியாயத்தையும் பேணுவது மிகுந்த முக்கியத்துவம் கொண்டதாகும். இந்த வழக்கு அந்த நாட்டில் தஞ்சம் தேடும் பாலஸ்தீன பயணிகளின் நிலைமை மீதான விவாதத்தையும் பொதுச் சேவைகளில் இனவெறி மற்றும் பாகுபாடு தடுக்கும் நடவடிக்கைகளின் அவசியத்தையும் மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. சூரிச் மாநிலத்தின் ஓட்வில் ஆம் சி பகுதியில் நேற்று முன்தினம் மாலை போலீசார் பெரும் அளவிலான நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டனர். குடும்பத்தினருக்கு எதிராக வன்முறை மிரட்டல்கள் விடுத்த முப்பத்து நான்கு வயது சுவிஸ் நாட்டு ஆண் ஒருவரை சிறப்பு பிரிவு போலீசார் கட்டுப்படுத்தி கைது செய்துள்ளனர். இவ்வாறு சூரிச் மாநில காவல்துறை செய்தி தொடர்பாளர் கார்மன் சூப்பர் உறுதிப்படுத்தினார். அருகாமை வாழும் குடியிருப்பாளர்களின் தகவலின்படி அந்த நபர் ஒரு பெண்ணையும் குழந்தையையும் குறிவைத்து பிடித்துக் கொள்வதற்கு முயன்றதாக கூறப்பட்டது. காவல்துறை அவர் தனது வீட்டில் குடும்பத்தினரிடம் கடுமையான மிரட்டல்கள் விடுத்ததாக விளக்கியுள்ளது. மாலை ஏழு மணிக்கு பிறகு அவசர அழைப்பு வந்ததும் பெரும் அளவிலான போலீசார் நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்கினர். சூரிச் மாநில காவல்துறை, உஸ்டர் நகர காவல்துறை மற்றும் சோலிகான் உள்ளூர் காவல்துறை ஆகியவை சம்பவ இடத்துக்கு விரைந்தன. சூழ்நிலையின் தீவிரம் காரணமாக டயாமாண்ட் எனப்படும் சிறப்பு நடவடிக்கை பிரிவும் பேச்சுவார்த்தை குழுவும் அனுப்பப்பட்டன. அந்த நேரத்தில் போக்குவரத்து பரவலாக மாற்று பாதைகளுக்கு திருப்பிவிடப்பட்டது. அந்த வீட்டில் மிரட்டப்பட்டவர்கள் இறுதியில் எந்த சேதமுமின்றி வெளியேறியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இரவு ஒன்பது முப்பது மணியளவில் சிறப்பு பிரிவு அதிகாரிகள் அந்த நபரை வெற்றிகரமாக அடக்கி கைது செய்தனர். அவர் தற்போது காவல்துறையினரால் விசாரிக்கப்படுகிறார். அத்தோடு மருத்துவ நிபுணர்களாலும் பரிசோதிக்கப்பட்டு வருகிறார். இந்த நடவடிக்கையில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த போலீசார் எடுத்த துரித நடவடிக்கை அங்கிருந்த குடியிருப்பாளர்களால் பாராட்டப்பட்டது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் கிளாரோஸ் மாநிலத்தில் உள்ள எனன்டா பகுதியில் ஏற்பட்ட வாக்குவாதம் துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. எண்பத்து ஆறு வயது முதியவர் ஒருவர் தனது சுடுகருவி மூலம் முப்பத்தி இரண்டு வயது இளைஞரின் காரை இரண்டு முறை சுட்டதாக கிளாரோஸ் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்றுள்ளது. அதற்கு முந்தைய நாளில் இருவருக்கும் கடுமையான வாய் தகராறு ஏற்பட்டிருந்தது. அடுத்த நாள் காலை முப்பத்தி இரண்டு வயதான இளைஞர் அந்த முதியவரின் வேட்டை குடிசை அருகே சென்று மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் எண்பத்து ஆறு வயதான முதியவர் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு இளைஞரை உடனடியாக அங்கிருந்து விலகுமாறு எச்சரித்தார். அதன்படி இளைஞர் தனது காரில் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் சில நிமிடங்களில் முதியவர் காரை நோக்கி இரண்டு துப்பாக்கிச் சூட்டுகளை நடத்தியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை, பொருட்களுக்கும் சேதம் ஏற்படவில்லை. அவசர அழைப்பினை பெற்ற கிளாரோஸ் மாநில காவல்துறை விரைந்து வந்து குற்றச்சாட்டுக்குள்ளான முதியவரை வேட்டை குடிசை அருகே கைது செய்தது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, இருவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணம் என்ன என்பது குறித்து மாநில காவல்துறை மற்றும் வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது விரிவான விசாரணை நடத்தி வருகிறது.
சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் ஆயுதங்களை வைத்திருக்கும் முதிய வேட்டையாளர்கள் தொடர்பான பாதுகாப்பு நடைமுறைகள் மீண்டும் கேள்விக்குறியாகி இந்த வழக்கு பொதுமக்கள் மத்தியில் கவலைக்குரியதாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை இயக்கும் குறைந்தபட்ச வயது குறித்து அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் பெரும் விவாதம் எழுந்துள்ளது. தற்போது பதினாறு வயது நிறைவுற்ற இளைஞர்கள் இந்த இருசக்கர வாகனங்களை ஓட்ட அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வயது வரம்பு பதினெட்டிலிருந்து பதினாறாக குறைக்கப்பட்டதிலிருந்து சாலை விபத்துகள் மூன்றரை மடங்காக அதிகரித்துள்ளன என்று அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த அதிகரிப்பு காரணமாக பல அரசியல்வாதிகள் மீண்டும் வயது வரம்பை பதினெட்டு ஆக உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களின் வாதம் இளம் வயதினரின் அனுபவ குறைவால் சாலையில் தன்னம்பிக்கை அதிகரித்து அபாயங்களை அலட்சியப்படுத்தும் பழக்கம் விபத்துகளுக்கு வழிவகுக்கிறது என்பதாகும். ஆனால் பல இளைஞர்கள் இந்த முன்மொழிவை எதிர்த்து வருகின்றனர். மறுபுறம் ஓட்டுநர் பயிற்றுநர்கள் சாலை பாதுகாப்புக்காக வயது மிக முக்கியம் என்கிறார்கள். ஓட்டுநர் அனுபவம், மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறன் மற்றும் அபாயங்களை உணரும் திறன் ஆகியவை வயதுடன் மட்டுமே மேம்படும் என்பதால் பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்களுக்கு சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிள்களை அனுமதிப்பது ஆபத்தானது என அவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவாதம் சுதந்திரம் மற்றும் நடைமுறை வசதிகள் என்பதையும் பாதுகாப்பு மற்றும் பொறுப்புணர்வு என்பதையும் மோதச் செய்கிறது. அடுத்த சில மாதங்களில் எடுக்கப்படும் அரசியல் முடிவு ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் அன்றாட வாழ்க்கை மற்றும் சாலை பாதுகாப்பில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த விவகாரம் நாட்டில் கவனிக்கத்தக்க முக்கியமான விவாதமாக மாறியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மார்டினி மாவட்ட நீதிமன்றம் தனது மனைவியை கொலை செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் ஐம்பத்து நான்கு வயது ஆப்கானிஸ்தான் நாட்டு நபருக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை, பதினைந்து ஆண்டு நாடு கடத்தல் உத்தரவையும் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு சிறப்பு வழக்கறிஞர் அலெக்சாந்தர் ரொசெட் முன்வைத்த எட்டு ஆண்டு சிறை தண்டனைக்கான கோரிக்கையை விட கடுமையானது. வழக்கின் விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் அந்த நபர் தனது மனைவியை தரையில் தள்ளிய பின் எண்பது சென்டிமீட்டர் நீளமான குச்சியால் முதலில் தலைப்பகுதியில் பின்னர் உடலெங்கும் பல முறை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதல் சுமார் பத்து நிமிடங்கள் நீடித்ததாகவும் குச்சி கூட அவரது மனைவியின் தலையில் அடிபட்டு உடைந்து விட்டதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. மனைவி இயங்க முடியாத நிலைக்கு சென்ற போதும் அருகில் இருந்த ஒரு பெண் குரல் கொடுத்த போதும் அவர் தாக்குதலை நிறுத்தவில்லை. இறுதியில் இரு ஆண்கள் தலையிட்ட போதுதான் அவர் தாக்குதலை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. மனைவி கடுமையான காயங்களுக்குள்ளானார். அவருக்கு மூளை தாக்கம் கழு அவருக்கு மூளை தாக்கம், கழுத்து எலும்பு காயம், கண் ஓட்டையும் தாடை எலும்பிலும் முறிவுகள் ஏற்பட்டன. நீதிமன்ற விசாரணையில் குற்றவாளி சம்பவம் நடந்ததை நினைவில் கொள்ள முடியவில்லை என்றும் நடந்ததற்கு ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்தும் கூறினார். என் மனைவி அடிப்பது என் இயல்பு அல்ல எனவும் அவர் வலியுறுத்தினார். ஆனால் விசாரணை அதிகாரிகள் இதற்கு இரு மாதங்களுக்கு முன்பே அவரது மனைவி குடும்ப வன்முறை குற்றச்சாட்டில் புகார் அளித்ததாகவும் பின்னர் குழந்தைகளின் அழுத்தத்தால் அதை வாபஸ் பெற்றதாகவும் நினைவூட்டினார்.
ஐந்து குழந்தைகளின் தந்தையான இந்த ஆப்கான் நபர் சுவிட்சர்லாந்தில் அரசியல் புகலிட உரிமையுடன் வாழ்ந்து வந்தார். தாய்நாட்டில் சுவிஸ் தூதரக ஊழியர்களை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்ததாகவும் தாலிபான்கள் காரணமாக திரும்பிச் செல்லும் சூழலில் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் எனவும் அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அவரது வழக்கறிஞர் இது கொலை முயற்சி அல்ல, சாதாரண உடல் காயம் மட்டுமே என வாதிட்டார். மேலும் சம்பவம் நடந்தபோது அவர் மது போதையில் இருந்ததாகவும் கூறினார். மதுபானத்துடன் சில மருந்துகளை சேர்த்து எடுத்ததால் ஏற்படும் உளவியல் பாதிப்புகள் குறித்து நிபுணர் கருத்தையும் அவர் முன்வைத்தார். இருப்பினும் நீதிமன்றம் அவரது செயல்கள் உயிரை கொள்ளை கொள்ளும் நோக்கத்துடன் நடந்தவை என்பதில் உறுதி செய்து கடுமையான தண்டனை வழங்கியுள்ளது. இந்த வழக்கு குடும்ப வன்முறை மற்றும் குடியேற்றவாசிகள் தொடர்பான நீதித்துறையின் கடுமையான நிலைப்பாட்டை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகரித்ததால் பல முக்கிய மலைச்சாலைகள் போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளன. இதனால் அக்டோபர் பள்ளி விடுமுறையில் பயணம் திட்டமிட்டிருக்கும் குடும்பங்களுக்கு சிரமம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இவ்வருடம் குளிர்காலத்துக்காக ஏற்கனவே நான்கு முக்கிய மலைக்கடவைகள் மூடப்பட்டுள்ளன. அவை இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது மீட்டர் உயரமுள்ள ஃபுர்கா பாஸ், இரண்டாயிரத்து நூற்று அறுபத்து நான்கு மீட்டர் உயரமுள்ள கிரிம்செல் பாஸ், இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்து எட்டு மீட்டர் உயரமுள்ள நுஃபெனன் பாஸ் மற்றும் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு மீட்டர் உயரமுள்ள சுஸ்டன் பாஸ் ஆகியவையாகும். இந்த நேரத்தில் ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து ஏழு மீட்டர் உயரத்திலுள்ள எக்கெல்லி பாஸ் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு மீட்டர் உயரமுள்ள பிராக்கெல் பாஸ் திறந்திருப்பினும் காலநிலை பொருத்தமாக மாற்று பாதைகள் தேவைப்படலாம் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பிரபலமான கோத்தாட் பாஸ் தற்போது திறந்திருக்கும் நிலையில் வானிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு பயணிகள் முன்கூட்டியே தகவல் சேகரித்து பயணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைச்சாலைகள் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் பனிப்பொழிவு காரணமாக மூடப்பட்டு வசந்த காலத்தில் மீண்டும் திறக்கப்படுவது வழக்கமாகும். எனவே இக்காலத்தில் மலைப்பகுதிகளில் பயணம் மேற்கொள்ளும் முன் போக்குவரத்து நிலையை சரிபார்ப்பது அவசியமாகும். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.